வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி. நான் இப்போது யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆனால் இன்று வரைக்கும் படுகொலை தான் செய்யப்பட்டு போன்றிருக்கிறோம் என்பது தொடர்பாக ஒரு சின்ன வீடியோ ஒன்று. என்னென்றால் இது தயவு செய்து பகிருங்கள். இன்றைய தினம் ஐநாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர், Commissioner of Human Rights for United Nations என்றது ஒரு மிகப்பெரிய பதவி. அவர்கள் தான் உங்களுக்கு தெரியும், ஐம்பத்தொன்பதாவது தொடர் வந்து இந்த செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது ஜெனீவாவில். ஸோ எங்களுடைய தமிழ் மக்களுடைய குரல் ஜெனீவா வரைக்கும் போகணுமாக இருந்தால் இன்றைய தினம் நடந்த இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியை அங்கம் வகிக்கின்ற தலைவர்களுக்கு வந்து வோகச்சக்க வந்து மீட் பண்ணுவதற்கு, சந்திப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. அவர்களாகவே யுனைடெட் நேஷன்ஸ் யூஎன் ஹை கமிஷனரே அந்த கடிதத்தை வந்து எதிர்கட்சி தலைவருக்கு அனுப்பி, எதிர்கட்சி தலைவர் அதை எங்களுக்கு அனுப்பியிருந்தவர்கள். நான் இன்றைய தினம் நாலரைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ட்ராவல் பண்ணி வந்து நான் அப்படி நேரடியாக அதே உடுப்போடு ட்ராவல் பண்ணி வந்து நேரடியாக போனேன் பாராளுமன்றத்துக்கு. நாலு நாற்பத்தைந்து அப்படி இந்த மீட்டிங் தொடங்கினேன். அது தொடர்பாக நீண்ட ஒரு லைவ் போட்டிருக்கிறேன். ஆனால் ஷோர்ட்டாக என்னுடைய முகப்புத்தகத்தில் இதை போடுகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை பாருங்கள். நாங்கள் ஒரு ஒரு ஏமாற்றப்பட்டப்பட்ட ஒரு இனமாகவே காலங்காலமாக இந்த அரசியல்வாதிகளால் எப்படி ஏமாறுகிறோம் என்றதை பாருங்கள். இன்றைய தினம் நான் பாராளுமன்றத்துக்கு போயிருந்திருக்காட்டி உங்களுக்கு இந்த விடயங்கள் தெரிந்திருக்காது. நாலு நாற்பத்தைந்துக்கு அவர் வந்து அமர்ந்ததன் பின்னர் முதலாவது உரையை கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிடங்களுக்கு எங்களுடைய பிமல் எதிர்கட்சியினுடைய தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் ஆற்றினார். அதற்கு பிறகு எதிர்கட்சி தலைவர் இல்லை, ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா. அதன் பிறகு எதிர்கட்சி தலைவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்களுக்கு எதிர்கட்சி தலைவரால் முக்கியமாக அந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் கதைக்கப்பட்டது. அதன் பிறகு நிசாம் காரியப்பர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி செகண்ட் முக்கியமான விடயங்கள் தொடர்பாக கதைத்தார். அவர் வந்து இன ஒற்றுமை தொடர்பாக கதைத்தார். அதுக்கு பிறகு பிமல் ரத்நாயக்க மறுபடியும் மைக்கை வேண்டி, நன்று, நீங்கள் எல்லாரும் கதைத்தது நல்ல விடயம், இது ஒரு டைம் லிமிட், எங்களுக்கு மிகவும் ஷோர்ட்டான டைம் லிமிட் தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த க இந்த பாராளுமன்றத்தின் உறுப்புரிமைகளை பாராளுமன்றத்தினுடைய மெம்பர்ஷிப்பின் அடிப்படையில், எம்பி அடிப்படையில் இலங்கையின் மூன்றாவது பாராளுமன்ற கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி ஒரு சில விடயங்களை கதைக்கும், அதோடு முடிப்போம் இந்த மீட்டிங் என்று தான் சொல்லப்பட்டது. அப்போது சாதுவா பொறி தட்டினது எனக்கு. அதன் பிறகு எங்களுடைய கௌரவ ஸ்ரீஞானம் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இடுப்பிலே ஒரு சுத்தி கொண்டு வந்தார். ஒரு நான் எனக்கு நான் அவரை தாறுமாறாக பேசி தான் அந்த லைவ் போய் போட்டிருக்கேன் என்றால் லைவ் போட்டிருக்கேன். ஆனால் அதில் அந்த சம்மரி இதுதான். எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா வந்து நான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அவருடைய அஹ், அவருடைய கெப்பாசிட்டி காணாது அஹ், என்றதை நான் ஏற்றுக்கொண்டு, ஆனால் நான் அவரை கோவிக்கலை, இவ்வளவு காலமும் நான் கோவிக்கலை. இந்த பார்பமை தொடர்பான அந்த விடயங்களில் கூட நான் அதை கோவிக்கலை அவரை. ஓகே, சரி, அவருடைய அரசியல் செய்கிறார். நான் எதிர்பார்த்த நான் இன்றைய தினம் அவர் எங்களுக்கு உங்களுக்கு தெரியும் அஹ், இளங்குமரன் நாங்களாம் அடிச்சா கரண்ட் அடிச்சா கரண்ட் கிளியும் என்று காய்ச்ச மாதிரி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வோக்க டேக்கரோட கதைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில ரைட் இவர் கதைக்கத்தானே போகிறார் may speak for two minutes என்று கேட்கும்போது நோ நோ ஸ்ரீதரன் கதைப்பார் என்று பிமல் ரத்நாயக சொல்லுகிறார். சொல்லும்போது ஸ்ரீதரன் எடுத்து ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு ஐந்து வரிகள், அந்த வீடியோவை கேட்டிருக்கிறேன் பாராளுமன்றத்தில், தந்தால் முழுமையாக போடுகிறேன் உங்களுக்கு, ஒரு ஐந்து வரிகள் மட்டும் அஹ், அங்கே கதைக்கப்பட்டது. அஹ், அந்த ஐந்து பேருங்க ஐ ஆம் ஸ்ரீதரன், நான் வளமையாக சொல்ல ஐ ஆம் முரு, ஐ ஆம் ஃப்ரம் உகாண்டான்ற மாதிரி அல்ல ஆப்பிரிக்கான்ற மாதிரி, I am Sritharan, I am from Kilinochchi representing Ilangai Tamilarasu Katchi and போட்டு ஒரு அஹ், ஒரு ரெண்டு வசனம், we are still looking for the justice for our Tamil people. யாரும் எழுதி கொடுத்துருக்காங்க நான் நினைக்கிறேன். என்பிபி ஜேவிபி தான் எழுதி கொடுத்துருக்கு போட்டு. அஹ், கதைச்சு முடிய Bimal Ratnayake okay so well we can conclude this meeting என்று சொன்னால் may speak for two minutes, ரெண்டு நிமிடம் மட்டும் கதை கேளுமாண்டு. அப்ப அவர் பிமல் ரத்நாயக்க சொல்கிறார், இல்லை இது வந்து அஜெண்டாவில் இல்லை, it's not prepared, it's not arrange. நான் சொன்னேன் you are not letting me to speak in this place, so do you think, ஆணையாளரை பார்த்து கேட்குறேன், sir, do you think these people will let us to speak in the international arena, or do you think sir that we can speak in the parliament? And பிறகு கூடுது நான் சும்மா ஒரு அஞ்சு மி- நிமிஷம் எங்களுடைய இனப்படுகை நான் சொன்ன சொன்னபடியே அவ்வளோத்தையும் தமிழில் சொல்லுகிறேன். People have been uh, killed uh, in Mullivaikkal, more than three lakhs or three hundred thousand people were killed, murdered. I'm, I'm, I'm damn sure this video is coming out now. So யாரும் எந்த வழக்களையும் போடலாம். Killed, murdered, slaughtered, raped and shot dead by the government and the armed forces at the end of the Mullivaikkal war. We are, we are still looking for the justice. And uh, நான் தெளிவாக சொன்னேன், எங்களுடைய தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு, வெட்டப்பட்டு, புதைக்கப்பட்டு, கழுத்து பிளேட்டால் அறுக்கப்பட்டு, அஹ், ஒவ்வொரு இளைஞர்களும் கொலை செய்யப்பட்ட வீடியோ, கண்ணை கட்டப்பட்டு சுடப்பட்ட வீடியோ, இவையெல்லாம் பொய்யல்ல, இவையெல்லாம் அஹ், திரிவுபடுத்தப்பட்ட வீடியோக்கள் அல்ல, இவையெல்லாம் உண்மையான வீடியோக்கள். சேனல் ஃபோரினுடைய ஆதாரங்கள் இருக்கிறது. எங்களுடைய மக்கள் வாழ்ற மக்களே உங்களுக்கு ஆதாரம் தருவார்கள். ஒரு சர்வதேச விசாரணை நடக்குமாக இருந்தால் ஆதாரம் தருவார்கள். அதை விட தெளிவாக சொன்னால் செம்மணி புதைகுழி மூன்று மாத பிள்ளையில இருந்து மூன்று வயசு பிள்ளை வரைக்கும் புதைகுழியா. ஸோ I asked, நான் அப்போ கேட்டு நான் ஓக்க கேட்டேன், sir do you think The uh, three month old child is a terrorist. So do you think a three year old child is a terrorist? So do you think a person who comes from the A level examination, who was gang raped by the Sri Lankan army, do you think, sir, those people are a, a terrorist? So we still uh, looking for and throwing ropes in the sea. நாங்கள் கடல்ல கயிறு எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒன் டே, ஒரு நாள் யாராவது ஒரு ஆள் உண்மையான ஒரு மனிதன் அஹ், எங்களுக்கு இந்த அஹ், நீதியை பெற்று தருவார்னு we he'll still have a lot of uh, hope. And Bimal Ratnayake, okay, so then we shall conclude. Wait, shut up. And uh, uh, there were things that I spoke in the parliament. நான் பார்லிமெண்ட்ல சில விடயங்கள் கதைத்திருக்கிறேன். அதற்காக சிஐடியை போட்டு நீங்க வெளியில என்ன நான் I told him, so they are taking me to the criminal investigation department. They are uh, um, uh, interrogating me for the things that I sp- spoken in the parliament. So, sir, our voice should heard our, uh, outside the Sri Lankan community. We should, uh, you should come to Jaffna and let me take you everywhere. I will come there. So in the morning, நான் இப்போ ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தண்ட ஸ்டியரிங் வீல், இது என்னுடைய ஸ்டியரிங் வீல். நான் இங்க பத்து பேரை வச்சு டிரைவ் பண்ணாம இல்லை, எனக்கு ஆயிரம் பேர் டிரைவ் பண்ணாம இல்லை. யாழ்ப்பாணத்துல இருந்து இன்னும் முதல் கொழும்புல இருந்து வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் வந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து வலிக்கிட்டு திருப்பி கொழும்பு வந்து மீட்டிங்குக்காக அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்காண்டி யாழ்ப்பாணம் வந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த கொழும்பு இன்றைக்கு இங்க வந்து திருப்பி அப்படியே திருப்பி டிரைவ் பண்ணுகிறேன். நாளை காலமே யாழ்ப்பாணத்துல நிக்கணும் பண்றதுக்காண்டி. ஏனண்டா எங்களுடைய தமிழ் இனம் அழிஞ்சதுக்கு காரணம் வேற ஒருத்தரும் இல்லை. இன்றைய தினம் கட்சி தலைவர்களுடைய மீட்டிங் வோக்கட்டேக்கோட நாங்கள் உண்மையான ஆக்களா இருந்தால் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், நான், மற்றது தையிட்டி விகாரே உடைப்பம் உடைப்பம் கொஞ்சம் பேர் கத்துவினமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், துரோகிகள். இந்த மிச்சம் மூன்று பேரும் தமிழ் இனத்தின் துரோகிகள். நான் எதிர்பார்த்த ஒரு பெரிய அடிபாடி ஓக்கட்டே கிட்ட நாங்கள் எல்லா தமிழ் பாராளுமன்ற எம்பி மேரும் கேட்க போறோம், எங்களுடைய நியாயம் கிடைக்கணும், எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய குழந்தைகள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் திருப்பி தோண்டப்பட வேணும், வைத்தியசாலைகளுக்கு குண்டடிபட்டு நாங்கள் எல்லாம் சாகணும். அப்பா செத்தது அதுல. ஸோ வோக்கட்டேக் முடிக்க சொல்றார், those wounds are not healed, I hope. இந்த அவர்களுடைய காயங்கள் இன்னும் ஆறையில என்று நான் நினைக்கிறேன் என்று. அவர் என்னுடைய கண்ணை பார்த்த எனக்கு நேர அந்த போட்டோஸ் உங்களுக்கு போட்டோக்களை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வெள்ள பக்கத்துல நாமல் ராஜபக்ச அப்ப டப்பண்டி வேற என்ன சொல்றாரு என்றால், so then we will let everyone speak and போட்டு நாமல் ராஜபக்ச பார்த்து கையை காட்டுறார் பிமல் ரத்நாயக்க. நாமல் ராஜபக்ச கேட்கிறார், no sir, we need uh, international, we don't need international inquiries, we will finish this uh, within our uh, country and we don't think that there's a there's no wipe of uh, uh, ethnicity on that war சொல்லி வலது கையில நான் நாமல்கிட்ட சொன்னான், மச்சான், politics, our friendship is friendship, but I am I am speaking on behalf of the people that who voted for me, for my father, so don't mistake me.
நீ அப்படி என்ன பிள்ளை அணைக்காத, but we are enemies in this. We are clearly, I clearly said Namal Rajapaksa today, Machan, we are enemies. Anyway, we are good in uh, our relationship, but we are enemies. We are, you are fighting for your people and I am fighting for my people. That's the truth. Um, if any single media can reproduce, please reproduce. Namal Raja, Rajapaksa is on behalf of their ethnic and I am on behalf of my ethnicity. I'll be very honest to the Sinhala community. I will not be uh, trying to divide this country, but but the injustice made to our people should be heard and we don't believe. அதோட சொன்னான் ஹர்ஷன நாணயக்கார தெளிவாக சொல்லிக்க those are hearsays and what is hearsays? அதாவது வந்து இந்த செவி வழி வார கதை தான் என்று சொல்லி ஹர்ஷன நாணயக்கார justice of minister said in the parliament, which is a which is a strong allegation, sir. There are hundreds of people buried in uh, uh, northern province under our foot. We are standing on it asking for justice. என்ன கவலை என்றால் எனக்கு சரியான கவலையா இருக்கு. எக்கச்சக்கமான சனம் எங்களுடைய மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏன் இது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னால், இந்த ஒரு யாராவது ஒரு ஆள் என்னுடைய முக புத்தகத்தில் இது போடுறனால் போடட்டும், சிங்கள மீடியா பகிரட்டும். ஏனென்றால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அந்த மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், சத்து சாகாம புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய இந்த துரோகி அரசியல்வாதிகள் வந்து என்ன செய்யறாங்கடா, ஒன்றுமே நடக்காத மாதிரி பாப்பமிட் வெளியால வந்துருமென்ற பயத்துல ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு நாதாரி நாய் வரவே இல்லை, லண்டனுக்கு ஓடிட்டு. அடுத்த நாதாரி நாய் இலங்கையில இருக்கு, அது வரவே இல்லை. என்னடா அவருக்கு தெரியும், வந்தா ரெண்டு பேருக்கும் கிளியும். ஏன் நான் அங்க நிக்க போறேன், நான் அங்க கதைப்பேன், அவர்களே ஆவே அவர்களும் கதைச்சு அங்க நிக்கிறேன். ஆகவே அங்க நிற்கும் போது என்ன நடக்கிறதுன்றது முழுக்க வெளியால வருமென்று எல்லாருக்குமே தெரியும். வரவே இல்லை ஒரு ஆள், மற்றவர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டார். ஆனா தையிட்டி உடைக்க போறேன்னு சொல்லி ஏமாற்றுகிறாங்க. தயவு செய்து இந்த அரசியலை விளங்கிக் கொள்ளுங்க. நான் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் ஓடுறேன். இந்த மிச்சம் முந்நூறு மோடினால் ஆயிரத்தி எழுநூறு, எழுபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி மூவாயிரத்தி எண்ணூறுல இருந்தது எழுபத்தாறாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்போ உங்களுக்கு விளங்கணும் இவ்வளவு கஷ்டப்படுற வேண்டும். உங்க நின்று குமுறாக்கள் குமுறுங்கோ. ஆனால் எங்களுடைய இனம் வாழ்க்கையில நிமிராது. என்னுடைய நான் கனகாலம் அரசியல் நிற்பேனோ எனக்கு தெரியாது, ஆனா நிக்கைகள்ல நின்றுட்டு போனான்னு ஒரு சத்தம் உண்டு எப்பவுமே கேட்டுக்கொண்டே இருக்கும். சரியான நெஞ்சு வலியோட சொல்லுறேன், எங்களுடைய மக்களுக்கு இறந்த உறவுகளுக்கும் எங்களுக்காண்டி போராடி அந்த போய் வீடியோக்கள் எடுத்து பாருங்கோ, கடைசியா கையை காட்டிட்டு போய் கடல்ல வெடிப்பாங்க. தயவு செய்து பாருங்கடா. சோறு சாப்பிட வேண்டாம், வேறு ஏதாவது சாப்பிடுங்க. பாராளுமன்றத்துக்கு வரும்போது காய்ச்சடியில கழட்டி விட்டு வாங்கோ. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சமூகத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, சமூகம் தான் பிழை பிழை என்று நாலு அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுத்தால் இங்க வந்து அவர் விமல் ரத்நாயக்க கண்ணை காட்டுறார், இவர் ஒரு பேப்பர்ல வச்சு வாய்ச்சி கொண்டிருக்கிறார். இதுதான் எங்களுடைய அரசியல். பஸ்ஸுகளில் கொண்டு வந்து ரக்கைகளை ஜோதிச்சு நான் என்னடா பஸ்ஸில் கொண்டு வந்து இந்த போராட்டத்துக்கு ரக்குறாங்களே என்று. ஆனா இன்றைக்கு தான் எனக்கு விளங்கினது அரசியல் இவ்வளவு கேவலம் பண்ண கனகாலம் இந்த அரசியல நிற்க மாட்டேன். ஆனா நான் நிற்கும் வரைக்கும் இந்த அரசியல்ல உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலை ஏனென்றால் இன்றைக்கு வோக்கட்டேக்கர் வரு வருகின்ற நேரங்கள்ல நாங்க நினைச்சிருந்தா அவர்கிட்ட எல்லா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அட்லீஸ்ட் மீட்டிங் வர விடாட்டும் வெளியில ரெண்டாவது கதைச்சு எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் நாலு தலைவர்கள் மட்டும் உள்ளுக்குள்ள போய்க்கல, மிச்சம் முழு பேரும் வோக்கட்டேக்கரோட வாசல்ல நின்று கதைச்சு நாங்கள் எங்களுடைய சர்வதேச விசாரணை வேணுமென்று சொல்லி கேட்டிருக்கலாம். அந்த நேரம் சுத்துமாத்த செய்தது மீதுதான், இந்த பாரம் செய்யறது மீதுதான், இதே சங்கம் செய்தது இதுதான், வீணையும் செய்தது இதுதான், தபால் பட்டியும் செய்தது இதுதான், என் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு மானம் செய்ய போறது இதுதான். இந்த கேவலமான அரசியலுக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம். சரியான கவலையோட போடுறேன். ஆனா நாளைக்கு நீங்கள் எங்களுடைய வோக்கட்டேக்கர் வரும்போது எனக்காக, நான் எந்த அரசியல்வாதியும் அல்ல, எனக்கு எந்த அரசியல் கட்சியும் இல்லை, நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டு ஒரு மூன்று மாதத்துல பாராளுமன்றத்தில் அனுப்பப்பட்டவன். அதனால தான் சாகும் வரைக்கும் மக்களுக்கு உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து உங்களால் இயலுமென்றால் நாளைய தினம் இருபத்தைந்தாம் தேதி காலமே ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் செம்மணியில எங்களுக்காக வந்து நில்லுங்கள். ரெண்டாவது வீடியோ அந்த மயிலட்டியில நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நான் நேரம் வோக்கட்டேக்கரிடம் சொன்னபோது நாளைய தினம் மீட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மகஜர்களையும் எழுதி கொண்டு உங்களுடைய மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் விடவில்லை என்று சொல்லியிருக்கிறேன். எல்லா விடயம் காய்ச்சிருக்கேன். அஞ்சு நிமிஷத்துல நான் உங்களுக்கு தெரியும், நான் காய்ச்சா இவ்வளவு ஸ்பீடாக காய்ப்பேன். ஐந்து நிமிடங்கள்ல முழுக்க சொல்லியிருக்கிறேன். அந்த விடயங்கள் உண்மையாக இருக்கணும் என்றால் நாளைக்கு எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு செம்மணியில இந்த போராட்டத்துல பெரிய போராட்டமாக பங்கெடுக்க வேணும். வைத்தியசாலை போராட்டத்துக்கே இருபது முப்பதினாயிரம் வந்து நின்ற நீங்கள், நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் நாளைய தினம் இது ஒரு அரசியல் போராட்டம் அல்ல, அரசியல் அழைப்பும் இல்லை, இறந்த படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக நாளைய தினம் மட்டும் செம்மணிக்கு வாருங்கள். நாளைக்கு இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களை அன்போடு எதிர்பார்க்கிறேன். இந்த துரோக தமிழ் தமிழினம் ரெண்டாயிரத்தி ஒன்பது தலைவர் நல்ல ஆழம் அந்த மனுஷன் செத்து போயிட்டு, அந்த மனுஷன் இருந்திருந்தா உங்களை மாதிரி கெட்ட அரசியல்வாதி என்ன சிறிய அணையா கை கை சொல்லுவேன், நாங்க அந்த போராட்டம் வந்திருக்கோம், இயக்கம் கொண்டு இங்க ரக்கினது அப்படி அடிச்சு அப்படி இப்பெல்லாம் ஜோதிச்சு ஆகா நல்லா கதைக்கிறாருண்டு. இப்பதான் விளங்குது எப்படிப்பட்ட பச்சை துரோகிகள். பச்சை துரோகிகள் இதை சொல்றதுல கன பேர் எனக்கு எதிராக நீங்க கிளம்புவீங்கள். ஆனா இதான் உண்மை. இன்றைக்காக ஒரு நாளைக்கு உங்களுக்கும் குளிர் இது இவர்கள் தான் பறிப்பார்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமனா அர்ச்சுனா.